ஓம் நமோ நாராயணாய நமக. தை அமாவாசை பற்றி பார்க்க இருக்கிறோம். தை மாதம் சூரியன் வடக்கு திசை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிக்கும் காலம் இது உத்தராயண காலம் என கூறப்படும். எனவே உத்தராயண காலத்தின் முதல் முக்கியமான அமாவாசை ஆகும். தை 4ஆம் தேதி 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:20 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலை 2:31 மணிக்கு அமாவாசை முடிகிறது. எனவே ஞாயிறன்று காலை நதி, கடல், ஏரி, குளம் ஆகிய நீர்நிலைகளில் குளித்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வீட்டில் படையலிட்டு கும்பிட மிகவும் நல்லது. இதனுடன் திருவல்லம், கொடுமுடி, திருவையாறு இந்த மாதிரி கடல், நதி உள்ள இடங்களில் நீர்நிலைகளுக்கு அருகே சென்று திதி தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. ஓம் நமச்சிவாய.